MK Stalin அவர்கள் மழைக்காலங்களில் வருகின்ற வெள்ளங்களை முழுமையாக பாதுகாத்து குளம் இல்லாத இடங்களில் புதிதாக குளம் அமைத்து விவசாயிகள் பயன்படுகின்ற வண்ணம் குளம் அமைத்து கொடுப்பதற்காக ஒரு திட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் அறிவித்து நம்முடைய திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை தாலுகா கஸ்தூரிரங்கபுரம் கிராமத்தில் உள்ள ஒரு புது குளம் வெட்டுவதற்காக 4,85,00,000 ரூபாய் நிதியை ஒதுக்கி 6 மாதத்துக்கு முன்னால் அந்த பணிகள் துவங்கப்பட்டு தற்போது முழுமையாக முடிவடைந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் MK Stalin அவர்கள் இன்று காலை 10:30 மணிக்கு சென்னையில் கோட்டையில் இருந்து இதை திறந்து வைத்திருக்கின்றார்கள். நாங்கள் இந்த குளத்தின் அருகே இருந்து விவசாயிகள்லாம் நாங்கள் சேர்ந்திருந்து நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நன்றி தெரிவிப்பதோடு இந்த பணி நல்ல முறையில் செய்து தந்ததற்கு மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு விவசாயிகள் சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒன்றிய அரசு அவர்கள் வழங்க வேண்டிய நிதியை வழங்குவதற்கு காலம் தாழ்த்துகின்றார்கள். அதான் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் டெல்லியில் சென்று மாண்புமிகு பாரத பிரதமரை சந்தித்து இவ்வாறு காலதாமதமாக நிதியை எங்களுக்கு தர மறுப்பது நியாயமல்ல. அதுவும் குறிப்பாக புதிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால்தான் இந்த நிதியை தருவோம், அனைவருக்கும் கல்வி என்ற ஒரு தலைப்பில் ஆண்டுதோறும் வழங்கப்படுகின்ற அந்த நிதியை நிறுத்துவது சரியல்ல என்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஏற்கனவே கல்வி அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் சென்று அங்கே இருக்கக்கூடிய நிதி அமைச்சர் உட்பட பலரை சந்தித்து கேட்டிருக்கின்றார்கள். அதே போல் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சரையும் சந்தித்து கேட்டார்கள். அதன் பின்பு தற்போது நம்முடைய முதல்வர் கேட்டதற்கு இணங்க கிடைக்கும் என்று நாம் முழுமையாக நம்புகின்றோம். அதோடு மட்டுமல்ல, மாண்புமிகு ஒன்றிய நிதியமைச்சர் அவர்கள் நம்முடைய மெட்ரோ ரயில் திட்டத்தினுடைய சென்னையில் நடைபெறுகின்ற இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு மாநில அரசு தான் அது நீங்களே பார்த்து கொள்ள வேண்டும் என்று கூட சொன்னார்கள். ஆனால் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பாரத பிரதமரை சந்தித்த பின்பு அமைச்சரவை கூடி இரண்டாம் கட்ட மெட்ரோ திட்டத்திற்கு அமைச்சரவை ஒப்புதல் தந்ததோடு ஒன்றிய அரசு தர வேண்டிய நிதியும் தரும் என்று நாங்கள் நம்புகிறோம். அதற்காக தான் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பாரத பிரதமருக்கு நன்றியும் தெரிவித்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் ஆசிரியர்களுக்கு ஊதியம் வழங்குவதாக இருக்கட்டும், எந்த நிதியையும் தாமதப்படுத்த மாட்டார்கள் என்று நம்புகின்றோம். நம்முடைய ஆசிரியர்களுக்கு ஒருபோதும் சம்பளம் குறைபாடு இருக்காது. வேறு ஒரு ஹெட்டில் பணம் வரலன்னா அதை மாற்றி கொடுக்கணுன்னா வேறு ஹெட்டை மாற்றுறதுக்காக காலம் எடுக்கும். அந்த ஹெட்டில் பணம் இருந்தால் தான் அவங்களுக்கு அதை ரிலீஸ் பண்ண முடியும். இன்னொரு தலைப்பை நம்ம மாற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அது நம்ம மாண்புமிகு முதல்வர்கள் தலைமையில் வருகின்ற 8ஆம் தேதி கூட அமைச்சரவை கூட்டம் இருக்குது. கூடி முடிவெடுத்து இந்த அரசை பற்றி உங்களுக்கு தெரியும், வெளிப்படைத்தன்மையோடு நடைபெறுகின்ற அரசு. ஆகவே அரசியலுக்காக பேசுகின்றதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது அரசியல்வாதிட்ட கேளுங்க. இது அரசு சார்ந்த விஷயங்கள் நிச்சயமாக நல்லது நடக்கும், நம்புவோம். இந்திய அரசு வந்து அது தாழ்த்தி அந்த கருத்து சொல்லியிருந்தேன், எனக்கு தெரியல, அது அவங்க என்ன நோக்கத்துக்கு சொன்னாங்கன்னு தெரியல. அவ்வாறு சொல்லி அதன் பிறகு தான் அது கொடுத்தாட்டுன்னு சொன்னாங்க. அது ஒன்றிய அரசுக்கு பெருமை சேர்க்காது. முதல்வர் கேட்டார், கொடுத்தாங்க அப்படிங்கிறதான் பெருமையே தவிர, நான் ஒரு கிளை செயலாளர், ஒரு ஒன்றிய செயலாளர், ஒரு மாவட்ட செயலாளர் சொல்லி தான் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ஒன்றிய அரசு இவங்க கட்டுப்பாட்டில் இருக்கிறது மாதிரி ஒரு பொருள் வரும்ல, அது உண்மையாக இருக்காதுன்னு நான் நம்புகிறேன். நிச்சயமாட்டு அரசு சார்ந்த விஷயங்களில் வந்து பாரத பிரதமரை முதல்வர் சந்தித்தார், அமைச்சரவை கூடி முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது. அதுதான் உண்மை.